கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், உங்களை ஆசீர்வதிக்கிறேன். கிருபையும் சமாதானமும் உங்களோடு கூட இருப்பதாக. கர்த்தர் நன்மையினால் உங்களை நிரப்புவாராக. நன்மையும் கிருபையும் உங்களை தொடருவதாக. இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளிலும் நம்முடைய தியானத்திற்கென்று கர்த்தர் தந்திருக்கிற வேத பகுதி ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை பாருங்கள். எகிப்தின் சம்பாத்தியமும் எத்தியோப்பியாவின் வர்த்தக லாபமும் நெடிய ஆட்களாகிய சபையரின் வர்த்தக லாபமும் உன்னிடத்திற்கு தாண்டி வந்து உன்னுடையதாகும். அல்லேலூயா. ஆண்டவர் இங்க ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை வச்சிருக்காரு. நீ சம்பாதிக்கல, நீ கஷ்டப்பட்டு உழைக்கல, ஆனா மற்றவர்கள் சம்பாதித்த ஆசீர்வாதம் உன்னிடத்திற்கு தாண்டி வந்து உன்னுடையதாகும் என்று சொல்லுகிறார். இந்த வசனத்தை பிரசங்கம் பண்ணும் பொழுது தேவனை அறியாதவர்களும் தேவனுக்குள் இல்லாதவர்களும் உடனே சொல்லுவார், ஓஹோ அடுத்தவன் சம்பாதிப்பா நீ புடிங்கிட்டீங்களா நினைக்கியாம்பாங்க. இல்லை, தேவன் செய்ய நினைக்கிற காரியத்தை யார் தடுக்க முடியும்? கொஞ்சம் கவனிச்சு பாருங்களேன். ஆபிரகாம கர்த்தர் அழைக்கிறார். ஊர் என்கிற கல்தேயர் பட்டணத்திலிருந்து அழைக்கிறார். வா, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உனக்கு ஒரு தேசத்தை தாரேன், அந்த தேசத்துல போய் உட்கார், அந்த தேசத்தை உனக்கு தான்ப்பா தருவேன், அந்த தேசம் ஃபுல்லா உனக்கும் உன் சந்ததிக்கும் அப்படின்ட்டார். இப்ப ஆபிரகாம் கல்தேயருங்கிற ஊர் பட்டணத்திலிருந்து புறப்பட்டு வரும் பொழுது அந்த தேசத்துல கானானியர்கள் இருக்கிறாங்க, அங்க எமோரியர்கள் இருக்கிறாங்கன்னு வேதம் சொல்லுது, ஏத்தின் புத்திரர்கள் இருக்கிறாங்கன்னு வேதம் சொல்லுது. இப்ப கவனிச்சு பாருங்க, அந்த தேசத்தின் நீளம் அகலம் எம்மட்டோ அவ்வளவு தூரம் ஆபிரகாம் நடந்து அலைந்து திரிகிறார். எதுக்கு? கர்த்தர் சொல்லிட்டார், உன் கால் மிதிக்கிறது இடம் எல்லாம் உனக்கு தான். இப்ப கவனிங்க, கால் மிதிக்கிற இடம் ஃபுல்லா ஆபிரகாம் துட்டு கொடுத்தா வாங்கினாரு? இல்ல, தன் மனைவியை அடக்கம் பண்ணுகிறதுக்கு ஒரு கல்லறை தோட்டத்தை மட்டும்தான் துட்டு கொடுத்து வாங்கினார். மற்றபடி அந்த தேசத்தை ஃபுல்லா துட்டு கொடுத்து வாங்கல. அது தேவன் கிருபையாய் கொடுத்தார். ஆமென். அப்ப கவனிங்க, தேவனுடைய பிள்ளைகளுக்கு என்று கர்த்தர் ஒரு சுதந்திரத்தை வைத்திருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்துல அடிமைப்பட்டு கிடக்கும்போது அந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கின கர்த்தர் சொல்றாரு, வாங்க நான் உங்களை கூட்டிட்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துல உங்களை சுதந்திரமா தந்து அங்க தங்க வைப்பேங்க. இப்ப கவனிங்களேன், நீங்க வேலை செஞ்ச ஐயா எவ்வளவு கடின வேலை செஞ்சு சாப்பிட்டா, ஆனா கானான் தேசம் அப்படி இல்லை. அது வானத்தின் மழையை பொழிகிற தேசம், அது உன் தேவனாகிய கர்த்தர் இரவும் பகலும் கண்ணோக்கமாய் இருக்கிற தேசம், அது மலையும் பள்ளத்தாக்குகளும் உள்ள தேசம், அது தேனும் பாலும் ஓடுகிற தேசம். நீ உட்கார்ந்து செழுமையா சாப்பிடு அப்படின்னு சொல்றார். அப்ப கவனிங்களேன், யாரோ ஒருத்தை சம்பாதிச்சு ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறதை தேவன் தமது ஜனத்துக்கென்று கொடுக்கிறார்.
அதை விசுவாசிங்க. நீங்க கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசிங்க, அவர் சொல்றதை விசுவாசிங்க. அப்பொழுது நீங்க சும்மா உட்கார்ந்தாலும் உங்களுக்கு சாப்பாடு தருவார். எலியாவை கவனிச்சு பாருங்க, ஆத்தங்கரையில் போய் உட்காருங்க. உட்கார்ந்து இருக்கிறவனுக்கு காக்கா அப்பமும் இறைச்சியும் கொண்டு போகுது. நம்ம சம்பாதிச்சு சாப்பிட்டாலே வெஜிடேரியன்ல சாப்பிடுவோம், ஆண்டவர் நான்வெஜ்ஜில் கொடுக்குறார். அப்ப கவனிங்க, இன்றைக்கு நீங்கள் உண்மையாய் உத்தமமாய் கர்த்தரை பின்பற்றுகிற அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற ஜனங்களாய் இருப்பீர்கள் என்று சொன்னால் சில ஆசீர்வாதங்கள் உன்னிடத்திற்கு தாண்டி வரும் என்று சொல்லுகிறார். இடையில எத்தனை பேர் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு கிடைக்காது, உனக்கு தான் வரும். That is grace. அதான் கிருபை. அப்ப தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு சோர்ந்து போயிருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நான் சில நன்மைகளை, கிருபைகளை, ஆசீர்வாதங்களை வச்சிருக்கேன், அது உன்னிடத்திற்கு தாண்டி வரும். அல்லேலூயா. நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். உமது அன்பின் கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குகிறோம். உமது முகத்தை எங்கள் மீது பிரகாசிக்க பண்ணும். இந்த நாளிலே கர்த்தர் எங்களுக்கென்று வைத்திருக்கிற அந்த ஆசீர்வாதம் எங்களிடத்திற்கு தாண்டி வரட்டும் அப்பா. எங்களுக்கென்று நீர் வைத்திருக்கிற நன்மை எங்களுக்கு தாண்டி வரட்டும். அவைகளை பெற்றுக்கொண்டு உமது சமூகத்தில் நாங்கள் மகிழ்ந்திருக்க கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.